Hey guys, good morning, happy சாட்டர்டேங்க. பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கும். எங்கடா காலையில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்னா இல்லையா, நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், என்னோட ஜேர்னி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் இருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிரைவுங்க. நம்ம மோட்டர் வேல போக போகிறோம் இப்போ. ஸோ நான் வீடியோ வந்து அப்படியே காட்டிகிட்டே போகிறேன். கொஞ்சம் டார்க்காக இருக்கும், அப்புறம் வந்து நல்லா கொஞ்சம் வெளிச்சம் ஆன பிறகு நல்லா தெரியும். இப்போ ஆன் பண்ணுப்பா, லைட் ஆன் பண்ண. ஓகே, ம் தெரியுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட ஜேர்னி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க கிளம்பலாம் இப்போ.
ஓகேங்க, ஃபஸ்ட்டு வந்து என்னோடய Qualificationலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க. அது முடிச்சிட்ட பிறகு நான் வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பார்த்திங்கன்னா ஐடியில் தான் நான் ஒர்க் பண்ணேன். எனக்கும் ஐடி ப்ரொஃபஷன் தான், என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் பார்த்திங்கன்னா அவங்களும் ஐடியில் தாங்க இருந்தாங்க. ஐடியில் இருந்தாலே எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிள்ளைக்கு அப்புறம் சரி நம்ம பிரேக் எடுத்துக்கலாம், பிள்ளையை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஜாப் குவிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆரனை பார்த்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம ஒரு ரெண்டு பிள்ளை இது ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம கரியர் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எம்இ முடிக்கலான்னு சொல்லிட்டு நான் எம்இ அப்ளை பண்ணி எம்இ முடித்தேங்க. எம்இ முடித்ததோடு பார்த்திங்கன்னா எங்களுக்கு சிங்கப்பூர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. பிள்ளைங்க ரெண்டுமே வந்து ஏட்ரியன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு வயசு தாங்க இருந்தான். நான் குழந்தைங்க சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே நான் எம்இ அப்ளை பண்ணி சைமில்டேனியஸாக எம்இ முடிச்சிட்டேங்க. ஏன்னா குழந்தைங்க பார்த்துக்கிறதுக்கு அப்பா அம்மா இருந்தாங்க, அத்தை மாமா எல்லாம் இருந்தாங்க. அதனால வந்து எம்இ முடிச்சிட்டேங்க நான். சரி சிங்கப்பூர் வந்துட்ட பிறகு அங்கே வந்து பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு நம்ம மட்டும்தான் இருக்கோம்னு சொல்லிட்டு நான் சரி கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கரியரை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சிங்கப்பூரில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க ரெண்டுமே வந்து ஆரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வயசு, ஏட்ரியனுக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு அப்படி தான் இருக்கும். ரொம்ப பிஸியாக இருந்ததுங்க, வேறு எதை பற்றியும் யோசிக்க முடியாது. சிங்கப்பூரில் வந்து நம்ம ஒர்க் பண்ணணுன்னா வீட்டில் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப்பர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு வந்து அதில் அந்தளவுக்கு வந்து எனக்கு ஈடுபாடு இல்லை. அதனால் சரி நானே பார்த்துட்டு இருந்தேன். நம்ம நான் வந்து டிபெண்ட் வீசாவில் தான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வீசாவில் இருந்தாங்க. இப்போ டிபியில் இருக்கும் போது நமக்கு வந்து எல்ஓசி லெட்டர் ஆஃப் கன்சென்ட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, எம்ப்ளாயர்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அது மூலிமா நம்ம ஒர்க் பண்ணலாம் டிபியில் இருக்கிறவங்களுக்கு. நான் போனப்போ பார்த்திங்கன்னா அப்போ எல்ஓசி வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ஜாப் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எனக்கு. வந்து அது அந்தளவுக்கு சரி ஜாப் கிடைக்கலையே, நம்ம நான் வந்து அந்தளவுக்கு ட்ரையும் பண்ணலை. பட் ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கிடைக்கிறதுக்கு டிபியில் இருக்கும் போது. நான் அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த டைமில் அப்போ பார்த்திங்கன்னா சரி பிள்ளைங்களே பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சுங்க. இப்போ என்னோடய ஜாபுக்கும் ரொம்ப கேப் வந்துருச்சு நெக்ஸ்ட்டு ஜாப் நான் சர்ச் பண்ணுறதுக்கு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏரன் வந்து ஓரளவுக்கு ஒரு கிண்டர் கார்டன் அந்த மாதிரி படித்தான். சரி இன்னும் கொஞ்சம் வளரட்டும், தன்னிச்சையாக அவங்க எல்லாமே செஞ்சிட்ட பிறகு நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவே கேப் விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கோவிட் வந்தது. சுத்தமாக வந்து எல்லாமே உள்ளே லாக்டவுன் ஆகிட்டோம். ஆனாலுமே பார்த்திங்கன்னா எனக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்ததுங்க. நடுவில் தான் வந்து எனக்கு வந்து குக்கிங்கில், பேக்கிங்கில் எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் வீட்லேயே நிறைய ட்ரை பண்ணி பார்ப்பேன், நிறைய ரெசிபீஸ் அதெல்லாம் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுங்க. ஆனால் அப்போ கூட ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு டிமாண்ட் இருக்கும், டவுனே ஆகாது. ஐடியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஐடியில் வந்து எப்போ நம்மளை வேலையை விட்டு தூக்குவான்னே தெரியாது. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏற்கனவே ஒரு ஐடி ஒரு ஆள் இருக்காங்க, நம்ம திருப்பி ஐடிக்கு போகணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். டபுள் மைண்டடாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு லாக்டவுன் அதெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எங்களோட வீட்டு பக்கத்துலேயே சிங்கப்பூரில் வந்து ஒரு பேக்கிங் இன்ஸ்டியூட் இருந்துச்சுங்க. பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு போக நான் வீட்டில் இருக்க டைமில் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி நான் வந்து பண்ணேன் சிங்கப்பூரில். அப்போ நினைக்கல இது வந்து நமக்கு ரொ ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்போ நினைக்கல. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்றதுனால நான் வந்து ஒரு ஒன் இயர் கோர்ஸ் மாதிரி பண்ணேங்க. எனக்கு நல்லாவே வந்து நல்லாவே நான் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பீப்புளோட நல்லா மிங்கிள் பண்ணேன். பேசிக்கலி நான் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, சட்டுன்னு போய் பேசிட மாட்டேன். ஆனால் இந்த கோர்ஸ் போனது மூலிமா எனக்கு வந்து நிறைய பீப்புளோட இன்ட்ரோட இது கிடச்சிது, நல்லா பேசுகிறதுக்கு ஒரு எக்ஸ்போஷர் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம புது கண்ட்ரிக்கு நம்ம எங்கேயாவது போகணுன்னா அந்த லோக்கல் கல்ச்சர் பற்றி பீப்புளோட நல்லா மிங்கிள் ஆகணுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கம்யூனிட்டி ஆக்டிவிட்டீஸ் இல்லைன்னா நம்ம அங்கே படிக்கிறது நல்லா லோக்கல் பீப்புளோட மிங்கிள் பண்ணும் போது நல்லாவே எக்ஸ்போஷர் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராட் நாலேஜ் வந்து நமக்கு கிடைக்குங்க. சரி, இது முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து ப்ரொஃபஷனை வந்து இதுக்கு மாற்றிக்கலாம், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை நம்ம இண்டஸ்ட்ரியில் ஏதாவது போய் நம்ம வேலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. மெயினாக என்னென்னா எனக்கு ஃபேமிலியும் பார்த்துக்கணும், ப்ளஸ் நம்ம வந்து ஜாபுக்கும் போய் நம்ம செல்ஃபாக ஏர்ன் பண்ணணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு தான். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகிட்ட பிறகு, அது குழந்த பிறந்துட்ட பிறகு நம்ம வந்து நம்ம கரியரை கொஞ்சம் விட்டுட்டு நம்ம பிள்ளைங்களே பார்த்துட்டு அப்படியே சிலர் போயிடுவாங்க. சிலர் வந்து அவங்களோட கரியரை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா குழந்த பிறந்துட்ட பிறகு என்னோடய ஐடி கரியரே வந்து அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நான் சம்டைம்ஸ் யோசிப்பேன் நம்ம ஏன் குவிட் பண்ணோம் அப்படின்ட்டு. பட் எனக்கு வந்து ஃபேமிலி பார்த்துக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு ரிலேட்டடாக நான் தேடும் போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நியூசிலாண்ட் வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுங்க.
ஆனால் கூட நான் பார்த்திங்கன்னா எப்பயும் வந்து ஏதாவது படிச்சுட்டு இருப்பேன். படிச்சுட்டு கொஞ்சம் நம்ம வந்து அப்டேட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க என்னோடய தாட் இருந்தது. நியூசிலாந்து வந்த பிறகு பார்த்திங்கன்னா இங்கே வந்த உடனே வந்து நான் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ண அப்ளை பண்ணேன். ஏன்னா ஐடிலையும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ப்ளஸ் நான் இந்த டிப்ளமோ கோர்ஸ் முடித்ததுனால நிறைய பேக்கிங் இண்டஸ்ட்ரிலையும் நான் வந்து அப்ளை பண்ணேங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு மூணு கால்ஸ் வந்தது. அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்டும் எனக்கும் மேட்ச் ஆகலைங்க. ஏன்னா டிரைவிங்லாம் தெரியுமா, செல்ஃப் டிரைவிங் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்கல. எனக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிடுச்சு. ஏன்னா எவ்ரிடே பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஜாபாவது நான் அப்ளை பண்ணுவேங்க, எதுவுமே கால் வராது. அப்போ எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். சைட் பை சைட் நான் வந்து யூடியூப்பும் பார்த்திங்கன்னா கோவிட் அப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சும்மா ஃபன்னாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஏர்ன் பண்ணணும் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. சரி நம்ம வீட்டில் இருக்குமே, நம்ம சமைக்கிறோம்ல, அதை அப்படியே நம்ம போடலாம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். போக போக எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு நிறைய வந்துச்சுங்க. ஆனாலும் நான் வந்து பிள்ளைங்கள தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கிறப்ப தான் நான் பண்ணுவேன். என்னோடய வீடியோ குவாலிட்டிலாம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. ஏன்னா எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பண்ணிகிட்ருந்தேன். நியூசிலாந்து வந்த பிறகு நான் போட்ட அந்த நாங்கள் சிங்கப்பூர் டு நியூசிலாந்து வந்த ஜேர்னி போட்ட அந்த ஒரு வீடியோ வந்து நல்லா கொஞ்சம் ரீச் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வீசா பற்றி அப்புறம் வந்து அதை பற்றிலாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நான் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நான் இமிக்ரேஷன் வெப்சைட் போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அப்லோட் பண்ணுவேன். ப்ளஸ் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தாங்க நான் எல்லா வீடியோஸையும் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. சடனாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய ரெப்யூட்டட் ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து கால் வந்துச்சுங்க. கால் வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் பார்த்திங்கன்னா அது ஒரு ஒன் மந்த்து போச்சுங்க அந்த ஜாப்க்கு. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு கிடச்சிட்டு ஒரு ஒன் வீக்காக நான் போயிட்டுருக்கேன். நல்லா போயிட்டுருக்குங்க. இப்போ வந்து நான் அந்த பேக்கிங் கோர்ஸ் முடித்ததுனால எனக்கு வந்து அந்த ப்ரொஃபைல் வச்சு தான் இந்த ஜாப் வந்து எனக்கு கிடச்சிது. அவங்களோட ரிக்குவயர்மெண்ட் பார்த்திங்கன்னா நல்ல பேக்கிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனக்கு வந்து நான் அங்கே கோர்ஸ் முடிக்கிறப்பயே அங்கேயே வந்து நிறைய அசஸ் பண்ணியிருக்கேன். நிறைய ஓப்பன் ஹவுஸ், அதுக்கப்புறம் நிறைய அந்த இன்ஸ்டியூட்லேயே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எனக்கு இங்கே கிடச்சிதுங்க. ப்ளஸ் நான் ஐடிலேயும் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதுலேருந்து எதுவும் கால் வரல. பட் then நான் வந்து விடாமல் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேங்க. எல்லா ஜாபுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த ஜாபுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ரெஸ்யூமே வந்து அதுக்கு மேட்ச் ஆன மாதிரி நான் ரெஸ்யூமே ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிகிட்ருந்தேன். ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கிடைச்ச ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நான் மிஸ் பண்ண விரும்பலை. அதனால் எந்த ஜாப் இருந்தாலும் நம்ம போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுங்க எனக்கு. சரின்னு சொல்லிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒன் வீக்காக போயிட்டுருந்தேன் போயிட்டுருக்கேன்.
நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸுங்க. ஏர்லி மார்னிங்கே போனோம். அதான் அந்த ரூட்டில் தான் இப்போ நான் வந்து காட்டிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுமே வந்து சிங்கப்பூரில் ரொம்ப நாள் நாங்கள் வந்து கார் ஓட்டி அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் இல்லை. இங்கே வந்ததுமே பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்குமே ஸ்டார்டிங்கில் இந்த மோட்டர்ஸ் வேஸ்லலாம் போக கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஸ்பீட் மெயின்டைன் பண்ணணும், ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம கொஞ்சம் தப்பு பண்ணாலும் நம்ம பக்கத்தில் வர்றவங்க அவங்களாம் கொஞ்சம் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது இதாயிருவாங்க. அதனால் பார்த்து ஓட்டணும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓட்டிட்டோம்னா நமக்கு வந்து பழகிருங்க. ஸோ அந்த ரூட் தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீட்டிலேருந்து நான் ஒர்க் பண்ணுற அந்த இண்டஸ்ட்ரி ரூட் தாங்க இது. ஏர்லி மார்னிங் இப்படி தான் இருக்கும். நடுவில் வந்து இந்த ஆக்லாண்ட் டவரும் வருங்க. அது நல்லா கவர் பண்ணலான்னு நினச்சேன். பட் இருட்டாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியல, லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நம்ம சைடில் ஏதாவது நம்ம படிச்சுட்டு இருந்து நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நமக்கு கைத்தொழில் எக்ஸ்ட்ராவாக நமக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம சர்வை பண்ணிக்கலாங்களே. நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இனிஷியலி இங்கே வந்துட்டு ஸ்ட்ரகிள் பண்ணுற டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாப்ஸ் பார்த்தவங்கெல்லாம் வந்து இப்போ பெரிய அளவுக்கு இருக்காங்க. ஹோப் வந்து எனக்கும் ஒரு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய கரியர் வந்து இதுலேயே போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போக முடியலனாலும் பரவாயில்ல, நான் வந்து எக்ஸ்ட்ரா கோர்சஸ் வந்து இப்போ படிக்கலான்னு இருக்கேங்க. என்னோடய ஸ்டடீஸையும் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ப்ளஸ் இந்த ஜாபையும் வந்து நான் அப்படியே போயிட்டே பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே கம்யூனிகேட் சென்டர்லேயும் பார்த்திங்கன்னா மண்டே ஆனால் கம்யூனிகேட் சென்டர்லேயும் நான் வந்து வாலண்டியரிங் பண்ணுறேங்க. அங்கே வந்து நான் ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். அது வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறது தாங்க. எனக்கு வந்து இங்கே வந்த புதுசில் ரொம்ப புதுசாக இருந்தது, எப்படிடா இந்த கல்ச்சருக்கு நம்ம அடாப்ட் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு. நம்ம கண்ட்ரிக்கும் இங்கேக்கும் வந்து கல்ச்சர் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் வந்து கல் இங்கே இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆகுவீங்க. அப்புறம் போக போக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளால் சர்வை பண்ண முடியும். என்னால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ நான் போகிற ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ் ப்ளஸ் இந்தியன்ஸும் இருக்காங்க. பட் நிறைய பேர் இங்கே இருக்கவங்களாம் அவங்களோட நான் நான் வந்து இந்த கல்ச்சர் வைஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் அடாப்ட் ஆகி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நான் கம்யூனிகேட் சென்டரில் ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே இருக்க பீப்புளோட மிங்கிள் பண்ண பிறகு தாங்க ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இனிஷியலி ஒரு ஒரு வாரம் நம்ம எங்கே போய் நம்ம ஒரு வாரம் இல்லை ஒரு ஒரு மாதம் எங்கே போய் நம்ம வந்து தாக்கு பிடிச்சிட்டாலும் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்மூத்தாக போயிடுங்க. அந்த ஒரு மாதம் இல்லைனா வந்து ஒரு ஒரு பத்து நாளாவது நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவோம் இனிஷியலி எங்கே போனாலுமே. அதை தாண்டிட்டோம்னா நம்ம வந்து சர்வை பண்ணிடலாங்க. அந்த கம்யூனிகேரில் போய் நான் ச வாலண்டியரிங் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
அவங்க என்ன சாப்பிடுவாங்கன்றதுலேருந்து அவங்க எப்படி பேசுவாங்க, ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இங்கே இருக்க நம்ம இந்தியாவிலேருந்து வந்துட்டு இங்கே இருக்க ஆக்சென்ட் வந்து இனிஷியலி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரே வேர்டு தான், ஆனால் அதை அவங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியணும், அவங்க சொல்கிறது நமக்கு புரியணும். இனிஷியலி எந்த ஃபாரின் கண்ட்ரி வந்தாலுமே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான். ஆனால் போக போக நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இந்த கம்யூனிகேர் சென்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒன் வீக் வந்து அப்படியே புதுசாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து நார்மலாக எல்லாரோடையும் வந்து அப்படியே கேஷுவலாக பழகுற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே வந்து நான் ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேங்க. அதையும் நான் ஸ்டில் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இப்போ நான் போகிற job பார்த்திங்கன்னா மண்டே வந்து ஆஃப் தான் எனக்கு. அதனால் நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து ரொம்ப ட ரொம்ப வந்து இப்போ நான் போகிற job பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆனாலுமே பார்த்திங்கன்னா நான் மண்டே போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஹோப்ஃபுல்லி என்னோடய ஹெல்த் வைஸும் என்னோடய மென்டல் ஹெல்த்தும் எல்லாத்துக்குமே வந்து கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ அதாங்க சொல்கிறேன், நீங்கள் புதுசாக நியூசிலாந்து வரீங்கன்னா நீங்கள் அங்கேருந்தே job உங்களுக்கு ஐ கிடச்சிட்டு இங்கே வரீங்கன்னா ஓகே. இங்கே வந்துட்டு job சர்ச் பண்ணும்போது இனிஷியலி நமக்கு என்ன job கிடைக்குதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த அந்த job மூலியமாக உங்களுக்கு வந்து நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, நிறையவே லேர்ன் பண்ணுவீங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இது என்ன ஜாப்பு, இது நம்ம ஏன் போனோம் அப்படின்லாம் கிடையாது. வர ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப முடியலன்னா நம்ம வந்து குவிட் பண்ணிக்கலாம். பட் வர ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து வீசா பற்றி, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஹெல்த் கேர் பற்றி, சைல்ட் கேர் பற்றிலாம் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே வந்து எனக்கு நான் படித்து தாங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து வீக்லி ஒரு டூ டு த்ரீ வீடியோஸ் அப்படி கண்டிப்பாக வந்து நான் போடுவேங்க. மறக்காமல் பாருங்கள். நான் வந்து நல்லா எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணிவிட்டு அஃபிஷியல் வெப்சைட்லலாம் போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்னோடய வீடியோஸுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த ஜாபை செலக்ட் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஒரு ஆள் நம்ம ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணால் இங்கே வந்து சர்வை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டங்க. வீட்டில் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து சமாளிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து க்ராசரிஸ் அந்த சில இதெல்லாம் எக்ஸ்பென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்குது. ஹவுஸ் ரெண்ட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. ப்ளஸ் பிள்ளைங்கள்லாம் இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. நம்மளோட நம்மளுடைய
ஹெல்ப் அவங்களுக்கு தேவையில்லை. இண்டிபெண்ட்டாக எல்லாம் இருந்ததுனால சரி ஓகே why not நம்ம இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நியூசிலாண்டில் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடச்சிருந்துன்னா இன்னொரு ஜாப் நம்ம வந்து ட்ரை பண்ணுறது ரொ இன்னொரு ஜாப் கிடைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வந்து நம்மளோட லைஃப் பார்த்திங்கன்னா இப்படி ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னா அனதர் ஃபேஸ் வந்து வேறு லெவலுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஜாப் ஸ்டார்ட் பண்ணால் இந்த ஜாப்லேயே தான் நம்ம போயிட்டுருப்போம் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணி நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம கரியரை வந்து வேறு லெவலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. முக்கியமானது என்னென்னு பார்த்திங்கன்னா நியூசிலாண்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு தேவை. நம்ம எந்த ஜாப் அப்ளை பண்ணாலும் நமக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க அவங்க இது பண்ணுவாங்க. இன்டர்வியூலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ரெஸ்யூமை நம்மளோட ரெஸ்யூமை அவங்க பிக் பண்ணி கால் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூவில் போயிட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோமோ, நம்ம பொட்டென்ஷியலாக இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. நம்மளோட ரெஸ்யூமே வெயிட்டாக இருக்கணும், நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க. ஹோப்ஃபுல்லி இந்த ஜாப் வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் அவங்களோட வந்து அப்டேட் பண்ணிக்கிறேங்க என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து வீசாஸ் பற்றி கேட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் ஜாப் பற்றி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சால் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து படிச்சுட்டு தாங்க எல்லாத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஐடியில் என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு தெரியலனா கண்டிப்பாக வந்து இதில் எனக்கு ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. கண்டென்ட் வீடியோவும் நான் போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறேனோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபுல் ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர் செகண்ட் சைல்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து எம்ஏ முடித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்களும் வந்து ஓரளவு கிண்டர் கார்டன் லெவலில் ப்ரைமரி லெவல் லெவலில் இருக்கும் போது தான் நான் வந்து டிப்ளமா இன் பேக்கிங் முடித்தேன். இதுக்கப்புறமும் கட்டாயம் நான் படிப்பேங்க. நம்ம வந்து படிக்கிறது வந்து என்றைக்குமே வீணாகாது. என்னோடய அம்மா எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க, நம்ம கஷ் கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிறது வந்து எப்பயுமே வீணாகவே ஆகாது. அட் the same time பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ந ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நமக்கு டான்ஸில் இல்லைனா குக்கிங்கில் இல்லை மற்ற எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணுங்கள் பிள்ளைங்கள. என்னோடய பேரண்ட்ஸ் வந்து சின்னதில் எனக்கு டான்ஸ் வந்து நல்லா வரும், அதை என்கரேஜ் பண்ணதுனால தான் இப்போ வந்து கம்யூனிகேரில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்டர்லி பீப்புளுக்கு வந்து சும்மா நார்மலாக ஒரு மைல்டு மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி டான்ஸ் சொல்லி கொடுப்பேன், ஃபிட்னஸ் எக்ஸசைஸ் சொல்லி தருவேன். அதே மாதிரி அங்கே வந்து குக்கிங்லேயும் பார்த்திங்கன்னா நான் அசிஸ்ட் பண்ணிகிட்ருப்பேங்க. அது எனக்கு தெரிஞ்சதுனால தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. இனிஷியலி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நார்மலாக தான் போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட டேலண்ட்டை பார்த்து இப்போ நல்லாவே ஒரு மெயினான ஆளாக அந்த மாதிரி மாதிரி ஓரளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து எப்பயுமே ஒரு ஒரு பர்சனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க எல்லா விதத்துலேயும். அந்த எஜுகேஷனோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் கண்டிப்பாக வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும் பிள்ளைங்கள.
ஹோப் இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்கோம் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து என்னோடய வீடியோஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.